காதலை கண்களால் புரிஞ்சிக்க முடியாது, மனசால தான் உணர முடியும்.
திருமணமாகி சில மாதங்களே ஆனது. இருவருக்குள்ளும் அளவு கடந்த அன்பு. நாட்கள் நகர்ந்தன. மனைவியின் முகத்தில் தோல் நோய் ஆரம்பிச்சது. மெல்ல மெல்ல அவள் அழகு கரைந்து போனது. வயதான முகம் போல மாறிப்போனது. அவளுக்கே தன்னையே பார்க்க மனம் வரல. அவள் உள்ளுக்குள் தினமும் உடைந்து கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில் கணவன் ஒரு வெளியூர் பயணத்திலிருந்து திரும்பினார். ஒரு விபத்தில் என் பார்வை போய்விட்டது என்று சொன்னார். அவள் அதிர்ச்சி அடைந்தாலும் மெதுவா சொன்னாள், பார்வை போனால் என்ன, நான் உங்களோட இருக்கேன், அது போதும். மற்றவர்கள் முகம் சுழிச்சாலும் இருவரின் காதல் மட்டும் குறையவில்லை, அதிகரிச்சுக்கிட்டே போனது. ஆனா ஒரு நாள் சிகிச்சை பலனின்றி அவள் உயிர் பிரிந்து விட்டாள். அவளை மண்ணில் ஒப்படைக்கும்போது அவன் முழுக்க உடைஞ்சு போனான். தரையில் விழுந்து அழுதான். வீட்டுக்கு திரும்பும் வழியில் ஒரு பெரியவர் கேட்டார், தம்பி, உங்களுக்கு பார்வை இல்லையே, எப்படி தனியா நடக்கிறீங்க? அவன் மெதுவா சொன்னான், ஐயா, நான் குருடனே கிடையாது. எனக்கு எந்த விபத்தும் நடக்கல. என் பார்வை இன்னும் நல்லாதான் இருக்கு. பெரியவர் அதிர்ந்தார். அப்படின்னா ஏன் இப்படி செய்தீங்க என்று கேட்டார். அவன் கண்ணீர் கலந்த குரலில் சொன்னான், அவளுக்கு தோல் நோய் வந்தப்புறம் அவள் தன்னையே வெறுத்து கொண்டிருந்தாள். என்னை விட்டு தூரம் போங்கணும் சொன்னாள். அவளுடைய மனசு இன்னும் உடையாம இருக்க அவள் துன்பத்தை நான் காணாத மாதிரி குருடன் போல நடிச்சேன். அவள்தான் என் கண்ணு, நான் அவள் நிழல்.
மாலையிடும் சொந்தம் முடி போட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்ல அறியாதது.